Vidaamuyarchi படம் உலகமெங்கும் பிப்ரவரி 6ஆம் தேதி பயங்கரமான ஒரு ரிலீஸாக இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தோட தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ஒவ்வொரு ஏரியாவாக போயிட்டு இருக்கு. முக்கியமாக தமிழ்நாடு தான் வந்துட்டு எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்ப்போம். ஸோ அது எப்படி இருக்க போகுது, எவ்வளோ ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, Good Bad Ugly படத்துலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன அப்டேட் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறதே Vidaamuyarchiயோட முதல் நாள் வசூல் எவ்வளோ இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பேசி ஆகணும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து வீடியோவில் பேச போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7 Star Cinemas. முடிஞ்ச அளவுக்கு அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு சுட சுட கொடுக்கணும் தான் நினைக்கிறோம். பட் வந்து சுட சுட கொடுக்க முடியல, வேலைகள் காரணமாக. எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ தான் பேச முடியுது. ஏன்னா வந்து தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெட் ஜெயின் வாங்கி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு நினைக்கிறேன். 1 வீக் நியர்பை வரும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நம்மளால் வந்துட்டு சொல்ல முடியாமல் போச்சு. ஆனால் அந்த படத்தை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா துணிவு படத்தை அவங்க தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த ரிலீஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். ஸோ அது வந்து பக்காவான மாஸ்டர் பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு மணி ஷோ வந்து இது வரைக்கும் யாருக்குமே கொடுத்தது கிடையாது. ஸோ அன்னைக்கு விஜய் சார் படம், அஜித் சார் படம் வந்திருந்தும் கூட ரெட் ஜெயின் அதை வாங்கியிருந்தனால ஒரு மணி ஷோ வந்து அஜித் சார் படத்துக்கு கிடைச்சது. ஸோ இந்த வட்டம் அந்த ஓப்பனிங் ஷோ வந்துட்டு எப்படி, அதை மார்னிங் ஷோ வந்துட்டு எப்படி பிளான் பண்ண போறாங்க. ஏன்னா வந்து அந்த படத்துக்குமே கொடுக்கல, எல்லாருக்குமே 9 மணி ஷோ தான் கொடுக்குறாங்க. இந்த படத்துக்கு அது 4 மணி ஷோ கொடுக்குறாங்களான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வலிமை படம் எல்லோருக்குமே தெரியும், 850லேருந்து 900 ஸ்க்ரீன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அன்னைக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட வசூல், முதல் நாள் வசூல், இதை தாண்டி வந்துட்டு இன்னொரு விஷயம் இதில் சொல்லிடுவோம். கேரளா தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து கோகுலம் சினிமாஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இங்கே எப்படி ரெட் ஜெயின் மூவிஸோ அதே மாதிரி கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர். ஸோ அங்கேயுமே பெரிய ஓப்பனிங் இருக்கும், பெரிய லெவலில் நிறைய ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ முதல் நாள் வசூல் எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? ஸோ வலிமை படம் அஜித் சாரோட கெரியரில் ஒரு நம்பர் 1 வசூல் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த எல்லா படத்தோட ரெக்கார்டையுமே உடைச்சு அன்னைக்கு நம்பர் 1 பொசிஷனில் வந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் சார் படம் வந்து 2 படங்கள் வந்திருந்தது. அது வந்து மிக்சிடான தகவல் வந்தாலும் 38 கோடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே போக வேணாம், நம்ம அஜித் சார் படத்தை பற்றி மட்டும் பேசுவோம். அஜித் சார் படத்தை பொறுத்த வரைக்கும் அவரோட கெரியரில் அதிக கலெக்ஷன் வந்து வலிமை தான். ஸோ அதை வந்து Vidaamuyarchi படம் பீட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு சோலோ ரிலீஸு, அவர் வலிமை படமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கிங் டேஸில் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பொங்கல் ஃபெஸ்டிவல் ரிலீஸ் இருந்திருந்தா கூட என்ன சொல்றது, நிறைய பேர் பொங்கலுக்கு வந்துருவாங்க, பட் நிறைய மிஸ் பண்ணுவாங்க. மறுநாள் லீவ் இருக்குல்ல, மறுநாள் லீவ் இருக்குல்ல அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் வந்துட்டு இதை பொறுத்த வரைக்கும் லீவ் போட்டு கூட வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து அஜித் சார் படத்துக்கு அது எப்படி இருந்தாலும் ஓப்பனிங் பயங்கரமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக Vidaamuyarchi படம் வலிமை வசூல முந்துன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Good Bad Ugly படம். ஸோ இந்த படம் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்தோட அப்டேட்ஸ் வந்து இப்போ கொடுத்தாகணும். ஏன்னா வந்துட்டு பிப்ரவரி வரப்போது, அடுத்த இடையில ஒரு மாதம் தான் இருக்குது. கொடுத்தாகணும் அப்படின்னா லாஸ்ட் ஒரு 1 மந்த்தில் வந்துட்டு வரிசையாக கொடுத்தா நல்லா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு அப்புறம் அப்டேட்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக பிப்ரவரி மிட்ல வந்து Good Bad Ugly படத்துல இருந்து ஒரு சூப்பரான ஒரு கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது டீசராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. டீசரா இல்லை வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு 30 செகண்ட் அப்படி இல்லைன்னா ஒரு நிமிஷம் அந்த மாதிரி எது பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. 30 செகண்டாக இருக்காது, கண்டிப்பாக மினிமம் ஒரு நிமிஷமாவது இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எது பிளான் பண்ணி கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக கிளிம்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க. படம் பிப்ரவரி 6ஆம் தேதி vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் சிங்கிள் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க, டீசர், செகண்ட் சிங்கிள், ட்ரெய்லர் அந்த மாதிரி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம படம் ரிலீஸ் ஆனாலும் அங்கிட்ட ஒரு 10 நாளைக்கு vidaamuyarchi ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும். அது முடிஞ்சோடனே அப்படியே வந்து Good Bad Ugly fever start ஆயிரும். வரிசை அப்டேட்டு ஏப்ரல் வரைக்கும் தல ரசிகர்களுக்கு, ஏகே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லலாம். vidaamuyarchi படத்துக்கு யாரெல்லாம் பயங்கரமான வெயிட்டிங்ல இருக்கீங்க, எத்தனை மணி ஷோ பார்க்க போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends.